ஓம் சக்தி. நான் வணங்கும் மகான்கள் எனும் தலைப்பின் கீழ் நாம் காணப்போகும் மகான் காசியில் வாழ்ந்த யோகி த்ரைலிங்க சுவாமிகளுடையது. தகவல் நூல் ஒரு யோகியின் சுயசரிதம், அத்தியாயம் 31, எழுதி அருளியவர் ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர் அவர்கள். அந்த மகா யோகி வழக்கமாக மௌனத்தையே கடைபிடித்து வந்தார். வட்டமான முகமும் பீப்பாயை போன்ற பெரிய வயிறும் இருந்த போதிலும் த்ரைலிங்க சுவாமிகள் எப்பொழுதாவது மட்டுமே உணவு உட்கொள்வார். பல வாரங்கள் உண்ணாமல் இருந்து பிறகு அவர் குடங்குடமாக பக்தர்கள் கொடுக்கும் கெட்டி தயிரை குடித்து தன் விரதத்தை முடிப்பது வழக்கம். ஒரு தடவை நாத்திகன் ஒருவன் இவர் ஒரு போலி என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டான். ஒரு பெரிய வாளி நிறைய சுவர்களுக்கு வெள்ளையடிக்கும் சுண்ணாம்பு கலவையை கொண்டு வந்து சுவாமியின் முன்னே வைத்தான். குருதேவா, அந்த நாத்திகன் போலி மரியாதையுடன் கூறினான், நான் தங்களுக்காக கொஞ்சம் கெட்டி தயிர் கொண்டு வந்திருக்கிறேன், தயவு செய்து பருக வேண்டும் என்றான். த்ரைலிங்க சுவாமிகள் கொஞ்சமும் தயங்காமல் ஒரு சொட்டு கூட விடாமல் படிக்கணக்கில் எரியும் சுண்ணாம்பு கலவையை குடித்தார். சில நிமிடங்களில் அப்பாவத்தை செய்தவன் தரையில் விழுந்து வேதனை தாழாமல் புரண்டான். காப்பாற்றுங்கள் சுவாமி, காப்பாற்றுங்கள், அவன் கதறினான். நான் நெருப்பில் வேகிறேன், என் பொல்லாத புரட்சியை மன்னித்தருளுங்கள் என்றான். அந்த பெரிய யோகி தன் வழக்கமான மௌனத்தை கலைத்தார். அவர் கூறினார், பிறரை அவமதிப்பவனே, நீ எனக்கு விஷத்தை கொடுத்த பொழுது என் உயிர் உன் உயிருடனே ஒன்றியிருக்கிறது என்பதை நீ உணர்ந்தாய் இல்லை. கடவுள் படைப்பின் ஒவ்வொரு அணுவிலும் இருப்பதை போல் என் வயிற்றிலும் உள்ளான் என்பதை நான் அறிந்திருக்கவில்லையானால் இச்சுண்ணாம்பு என்னை கொன்றிருக்கும். இப்பொழுது நீ தன் வினை தன்னை சுடும் என்பதன் தெய்வீக விதியை உணர்ந்து கொண்டதனால் மறுபடியும் யாரிடமும் விஷமம் செய்யாதே என்றார். அந்த பாவி த்ரைலிங்க சுவாமிகளின் சொற்களினால் குணமடைந்து மெதுவாக அங்கிருந்து நழுவினான். வேதனை திருப்பி அனுப்பப்பட்டது.